ஜரா ஜன்ம விநாசாய தேகசுகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிட சாஸ்திரத்தில் நவ கிரகங்களுக்கு எத்தகையான ஒரு முக்கியத்துவம் இருக்கிறதோ அதை காட்டிலும் நட்சத்திரங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. காரணம் என்றால் புராண காலங்களிலிருந்து ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லா விஷயங்களும் சாம்பிரதாயங்கள் நிறைய விஷயங்கள் நட்சத்திரம் சார்ந்தே செல்கின்றது. அவ்வளோ தூரம் ஏன் ஒரு ம
ஜாதகம் என்பதை எழுதணும் நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் எழுதப்படுகிறது.
ஆக நட்சத்திரத்துக்கு அத்தகையான ஒரு அற்புதமான முக்கியத்துவம் இருக்கிறது. நட்சத்திரம் வைத்த இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள்ளதான் பூமி மேலே பிறக்கின்ற எல்லா மனிதர்களும் தேவர்களும் இந்த இருபத்தேழு நட்சத்திரத்துக்குள்ள அடங்கியிருக்க வேண்டும் என்றது ஒரு பகவான் படைப்பின் ஒரு ரகசியமாக இருக்கிறது. ஆக இந்த நட்சத்திர நிறைய பேர் ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருக்கிறீங்க, ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் பார்த்தின விளக்கம் கொடுக்க சொல்லி நானும் சொல்லிகிட்டே இருந்திருக்கேன்.
களில்
இப்போ ஒவ்வொரு அந்த நட்சத்திரங்களின் வரிசையில் ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றி நாம் அலசி ஆர்வோம் ஆராய்வோம். காரணம் என்றால் தசாபுக்திகள், தசா நடப்புகள், கர்மவினையினுடைய தொடர்புகள், ஒரு மனிதன் முன்வினையில் செய்த முன்ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றபடி வருகின்ற தசாபுக்திகள் எல்லாம் இதன் அடிப்படையில் தான் வரும். அதனால தான் ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய அடிப்படையில் நமக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதை உறுதியாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். என்ன இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள் இத்தகையான குணங்கள் கொண்டவர்களாக இருப்பாங்க, என்னென்ன தசாபுக்திகள் மூலமாக அவங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மங்கள் வந்து செயல்படுகின்றன,
எல்லா விஷயங்கள் நம்ம வந்து இதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஃபஸ்ட்டு முதன்மையாக
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பற்றி நாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு அஸ்வினி நட்சத்திரம் என்ன, அந்த பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திர மண்டலங்கள் இரு மண்டலங்கள் இருக்கிறது. அதில் அஸ்வி
அஸ்வினி
தேவதைகள்னு சொல்லக்கூடிய,
அதாவது அவங்க அஸ்வினி தேவதைகள் வந்து தேவர்களுக்கு வைத்தியர்கள் அவங்க. ஸோ அந்த சின்னமதி அந்த நட்சத்திரத்தை
சின்னம். ஆக அஸ்வினி என்ற பேர் என்பது குதிரைகள். குதிரைகளான முதன்மையாக நம்ம வரக்கூடியது என்ன, ஒரு மிகுந்த ஒரு வேகம் மிக்கவர்களாக இருப்பாங்க. ஸோ குதிரையினுடைய குதிரை
நமக்கு புரியும் அல்லவா?
ஆக அதனுடைய அஸ்வினியில பிறந்தவர்கள் எத்தகையான ஒரு வேகத்தை உடையவர்கள், விவேகம் உடையவர்கள், தன்னம்பிக்கை உடையவர்கள். எதுவும் வந்து அவளை எளிதாக வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. காலபுருஷ தத்துவ ராசிக்கு அது முதன்மையான வீடு, முதன்மையான ராசி, ஃபர்ஸ்ட் ராசி. அதனால்தான் எதிரியும் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க.
அதாவது முதல் நட்சத்திரம் ஆக சுய கௌரவத்துக்கு எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க மாட்டாங்க. எதுலேயும் டாப்பில் இருக்கணும்னு விரும்பக்கூடியவங்க. அது வந்து பேராசை கிடையாது, அவங்களுடைய அந்த zealness, what we call zealness. எதுலேயும் வந்து நம்ம நம்பர் ஒன்னாக இருக்க வேணும். ஒரு படிப்பு எடுத்துக்கிட்டீங்க, படிப்பில் பெரிய ஆளாக நல்லா படித்து நம்பர் ஒன் ஸ்டூடெண்ட்டாக வரணும். ஒரு உத்தியோகத்தில் இருந்தால் நல்ல வேலை செஞ்சு ஒரு பெரிய ஆளாக பேர் வாங்கணும். நம்ம ஒரு ஒரு கலெக்டர்னால் இந்த கலெக்டர் இப்படி இருந்திருக்காருன்னு நாலு பேர் சொல்லணும் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு கன்விக்ஷன் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அது அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பயங்கரமான புத்திசாலிகள், வேகமுடையவர்கள். எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியம் முடிக்கும் வரை அந்த காரியத்திலே கவனமாக இருப்பாங்க. நிறைய பேர் பாருங்க, காரியங்களை ஆரம்பிச்சுட்டு பாதியில் விட்டுட்டு கண்டுக்காம போயிடுவாங்க. அவங்க அப்படி கிடையாது, ஒன்று ஆரம்பிக்க மாட்டாங்க, ஆரம்பித்தாங்க அதை முடிக்கிறோடு விட மாட்டாங்க. தன்னம்பிக்கை ரொம்ப மிகுதியாக உள்ளவர்கள், குடும்பத்து மேலே பயங்கரமான பற்று உடையவர்கள், குழந்தைகள் மேலே பயங்கரமான அன்பு பாசம் உடையவர்கள். இந்த மாதிரி இந்த நட்சத்திரத்தினுடைய கேரக்டரிக்ஸ் வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. அடுத்து இவங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி யார் ஃபர்ஸ்ட்? அதுதான். ஏன்னா அதுதானே நம்ம பிறக்கும்போது இப்போ அஸ்வின் நட்சத்திரத்தில் நம்ம வீட்டில் யாரோ ஒருத்தர் பிறந்தாங்க, இல்லை நீங்களே பிறந்திருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த நட்சத்திரம் வந்து கேது பகவானுடைய நட்சத்திரமாக ஃபர்ஸ்ட் வர்றது. இதுலேயும் ஒரு பயங்கரமான படைப்பு இருக்குது. எப்படின்னா இப்போ மனிதனை வந்து பல கர்ம வினைகளை பண்ணி அவருடைய கடைசியில் வந்து இறப்பு நிலை எத்திது எய்ததுக்கு பிறகு அந்த ஆன்மா வந்து மறுபடியும் பிறவியாக வரும்போது ஃபஸ்ட்டு மோட்ச நட்சத்திரத்தில் தான் வர வேண்டும் என்றது கணக்கு. அதுக்கு தான் கேது நட்சத்திரத்தில் வருவாங்க. அதுக்கு தான் ஃபஸ்ட்டு நீ கேது. அதே மாதிரி கடைசி நட்சத்திரம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரேவதியில் முடிக்கும். ரேவதி என்ன புதன், புதன்னா மீண்டும் ஆசை, ஆசையோட, ஏன்னா அது மாயாகிரகம் இல்லையா, மீண்டும் ஆசைகளில் ஏதோ ஒன்று நினச்சிக்கிட்டே அதை தான் கடைசியில் வந்து ஏதோ ஒன்று நினச்சிட்டு மறுபடியும் பிறவி எடுக்கணும். அதுக்காக அது வரும்போது மோட்சத்துக்காக நீங்கள் இந்த பிறவி எடுக்கிறீங்கன்றது ஒரு உத்தேசத்தில் தான் ஃபஸ்ட்டு நட்சத்திரம் வந்து அஸ்வினியாக கொடுத்துருக்குது. இப்போ அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்க, கேது தசை ஆரம்பம். கேது தசை வந்து நமக்கு ஏழு வருஷம் நமக்கு தசை ஆரம்பமாகுது. ஒரு கேது தசை ஏழு வருஷம் ஆரம்பிச்சாச்சுன்னா அப்போ நம்ம ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதங்கள் இருக்குது, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்போது ஒரு ஒரு தோராயமாக நம்ம எடுத்துக்கிட்டால் ஒரு ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் எடுத்துக்கிட்டால் கூட ஒரு ஒன்றரை வருஷம் ஒரு பாதம் எடுத்துக்கிட்டால் கூட உங்களுக்கு வந்து ஒரு மூணு நாலு வருஷம் ஒரு ரெண்டாம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாலு வருஷத்தோடு அவருடைய பிறப்பு ஆரம்பமாகுது. இப்போ கேது வந்து நமக்கு கேதுனுடைய நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க.
கேது இப்போ ரெண்டு எப்போவுமே ரெண்டு கிரகங்கள், அதாவது ஒரு கிரகங்களுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளலாம், நட்சத்திரங்களாகட்டும் கிரகங்களாகட்டும் ரெண்டு நிலைகள் நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு நிலைகள் என்னன்னா, ஒன்று டாப்பு உச்ச நிலை, இன்னொன்று நீச்ச நிலை. இந்த ரெண்டு நிலைகள் தான் எப்போவுமே இருக்கும். நீங்கள் அதை ஞாபகம் வச்சுக்கோ. இப்போ அதே மாதிரி பாசிட்டிவ் நெகட்டிவ். இப்போ நமக்கு இந்த இந்த ஒரு சர்ப்ப கிரகமாகிய கேது, ஞானக்காரக்கன் மோட்சக்காரக்கனாகிய கேது வந்து நமக்கு உங்கள் ஜ உங்கள் ரா உங்கள் ஜென்மத்துக்கோ உங்கள் லக்னத்துக்கோ அல்லது உங்கள் ராசிக்கோ அவர் சாதகமாக இருந்த பட்சத்தில், பெரும்பாலும் நீங்கள் அஸ்வினி பிறக்கீங்கன்னா அவர் சாதகமாக தான் இருப்பார். இந்த நாலு வருஷம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு உடல் ஆரோக்கியம். எதுக்குன்னா சர்ப்ப கிரகங்கள் பிறப்பில் பிறக்கும் போது ரொம்ப ஆரம்ப காலத்தில் ரொம்ப கஷ்டங்களை சந்திப்பாங்க குழந்தைகள், நிறைய சிரமங்கள், பாலரிஷ்ட தோஷங்கள் அந்த மாதிரி எல்லாம் வரும். அதுக்காக நான் அந்த விளக்கம் சொல்கிறேன். இது நெ நெகட்டிவ்ல இருக்கும்போது, பாசிட்டிவ்ல இருக்கும்போது குழந்தை பிறக்கும் போதே நல்ல ஒரு ஒரு ஹாப்பியான சூழ்நிலையில் பிறப்பாங்க. அடுத்து வந்து கேதுக்கு அப்புறம் சுக்கிரதசை இருபது வருஷம். இருபது வருஷம்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய நீண்ட காலமான ஒரு தசை குழந்தைகளுக்கு வந்து குழந்தை பருவத்தில். இப்போ நாலு வருஷம் கேது தசை முடிஞ்சிச்சு, அடுத்து இருபது வருஷம் சுக்கிர தசை வருது. இந்த சுக்கிர தசை வந்து குடும்பத்தில் வந்து மிகப்பெரிய நன்மை கொடுக்கக்கூடியதாக அமையும் பாசிட்டிவ்ல இருந்த பட்சத்தில். அதாவது சுக்கிரதசை என்பது இருபது வருஷம் உங்களுடைய குடும்பத்தில் வளர்ச்சி, அதாவது நீங்கள் வளர வளர அந்த குடும்பம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும்னு அர்த்தம், அதனுடைய பொருள். அதுக்கப்புறம் இந்த சுக்கிர தசையில் உங்களுக்கு கல்வி, இப்போ சுக்கிரன் பாசிட்டிவாக இருக்கிற அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் இப்போ நீங்கள் பிறந்ததுக்கப்புறம் உங்கள் குடும்பத்தில் எல்லா வகையான வசதி சௌகரியங்கள் அல்லது எல்லா விதமாக படிப்படியாக நீங்கள் வளர வளர உங்கள் அப்பா ஒவ்வொன்றா அப்படியே ரெடி பண்ணிக்கிட்டே இருப்பார். அது அதனுடைய பொருள். அப்போது நீங்களே பிறந்திருக்கீங்க, உங்கள் அப்பா அந்த மாதிரி ஒவ்வொன்றா வசதிகள் தேவையான சுகங்கள் அனுபவிக்கக்கூடிய தசை அது. ஏன்னா சுக்கிரன் பலமாக இருந்தால் தான் நீங்கள் எல்லா விதமான இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு உண்டாகினது. அதாவது ஒரு மெத்தை சுகத்துலேருந்து ஒரு அதாவது ஒரு நல்ல ஒரு படுக்கை வசத்துலேருந்து ஒரு எல்லா விஷயம், ஒரு நல்ல வீடு வாசல் எல்லாம் வந்து எல்லா சுகங்களை கொடுக்கக்கூடிய சுக பகவான் சுக்கிர பகவான் தான். அதனால தான் சுக்கிரனை வந்து நமக்கு சின்ன வயசில் கொடுப்பார். ஆனால் நெகட்டிவாக இருந்த பட்சத்தில் இந்த சுக்கிரன் வந்து கொஞ்சம் நமக்கு வீக்காக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க, அதே ஜாதகத்தில் இருக்கின்ற பட்சத்தில் ஒரு தோராயமான கணிப்பு. இந்த சுக்கிரன் என்ன பண்ணுவான், நமக்கு அடிப்படையான வசதிகளுக்கு கஷ்டம் கொடுப்பான். எல்லா அடிப்படையான வசதிகளுக்கு கஷ்டம் கொடுப்பான். அவன் சுகப்பட மாட்டான், ஜா வீட்டில் உள்ளவங்களை சுகப்பட விட மாட்டான். அப்படிதான் கணக்கு வரும். ஆக நிறைய குழந்தைகள் என்ன ஆகிடும், இது நல்ல படிப்பு எல்லாம், ஏன்னா இருபது வருஷம் அது, அப்புறம் நாலு வருஷம் ஒரு கேது தசைன்னு எடுத்துக்கிட்டால் கூட இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுது. அப்போ வந்து படிப்பு அதனுடைய எதிர்காலம் எல்லாம் உருவாக்கக்கூடிய நிலை என்பது இந்த ஒரு சுக்கிரதசை தான் நமக்கு தீர்மானிக்கும். சுக்கிரதசை பொரும்பா பெரும்பாலும் என்னன்னா நமக்கு வந்து, ஏன்னா உங்களுடைய நட்சத்திரமே மேஷராசியில் இருக்கும். மேஷம்னா செவ்வாய், சுக்கிரதசை வருது நடப்புக்கு. அப்போ வந்து நிறைய பேர் காதல் வயப்படுவாங்க.
இந்த காதல் வயப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்து நிறைய பேருக்கு வரும். காதல் வயப்படுறதுனால தான் அவங்களுக்கு வந்து படிப்பில் வந்து ஆர்வம் குறைஞ்சி விடும். ஏன்னா இந்த ஒரு தசை என்பது தான் நமக்கு வந்து எதிர்காலமே நிர்ணயம் பண்ணுது. அதனால தான் நீங்கள் மிகுந்த ஜாகிரத்தோட அஸ்வினியில் பிறந்தவங்க வந்து அந்த ஒரு தன்னம்பிக்கையோட விடாமல் விடாமுயற்சியோட நல்ல விதமாக படித்து முன்னுக்கு வரணும்னு அந்த ஆர்வத்தை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க வந்து ஒர்க் அவுட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் ரைட்டு, இப்போ நமக்கு சுக்கிரன் முடிஞ்சிச்சு, இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுத்துன்னு வச்சுக்க, இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுத்து. ஒரு நல்லா படிச்சுட்டோம், நல்ல ஒரு லெவலுக்கு வந்துட்டோம். அடுத்து வேலை, என்ன வேலைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சூரிய தசை வருது. சூரிய தசை வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கு வந்து ஐந்தாம் தசை, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு வராரு சூரியனை. அதனால தான் அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஐந்தாம் தசை சூரிய தசை பூர்வ புண்ணியத்தில் வரதுன்னா அப்போ நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்கிறது அதில் விளக்கம் இருக்கும். அப்போ சூரிய தசை வரதுன்னும் போது நீங்கள் அரச குடும்பத்தை சேர்ந்தவர்களாகவோ அரசர்களாகவோ அல்லது ஒரு ஆளுமை கொண்டவர்களாகவோ அந்த மாதிரி ஒரு வீரப்பர, அதாவது ஜென்ரலாக நீங்கள் இருக்கின்றது இப்போ அஸ்வினி என்பதே வந்து ஒரு குதிரை வேகம் கொண்டது. அது வந்து மேஷராசியில் இருக்குது. மேஷராசினா செவ்வாய் அதிபதி. செவ்வாய் வீட்டில் அண்ணா அவங்க ஒரு தளபதிகளாக இருப்பாங்க, ஒரு போராளிகளாக இருப்பாங்க, ஒரு சமுதாய சீர்திருத்தம் கொண்ட ஒரு போராளிகளாக இருப்பாங்க, ஒரு நியாயத்துக்காக தர்மத்துக்காக, ஏன்னா தர்ம திரிகோணில் அது முதல் ராசியாக வர்றதுனால தர்மத்துக்காக போராடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு நெருப்பு ராசி இருக்கிறதுனால தான் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் முன் வைத்து அவங்க ஒரு மிகப்பெரிய ஆளாக இருந்திருப்பாங்க. ஆக எல்லா வகையான கர்மங்களை புரியக்கூடியது எங்கேருந்து வருது போகிற புண்ணியம்னா சூரிய மண்டலத்திலேருந்து வருது. ஆக பிறவென்றது பிறப்பு என்பதே உங்களுக்கு சூரியன் வழியாக வருகிறது. ஆக பிறப்பு பித்ருலோகத்திலேருந்து உங்களுக்கு வரக்கூடியது சூரிய வம்சத்திலேருந்து அல்லது சூரியனுடைய கணக்கிலேருந்து வருகிறது. அதனால தான் ஒரு அற்புதமான, அதனால தான் என்ன ஆயிடுமான்னா இந்த சூரியன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறது அந்த பாவக்கிரகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சுபக்கிரகமாக இருக்கிறது. ஆக அதனால தான் என்னன்னா ஐந்து குடு போகிற புண்ணியம் சூரியனாக வர்றதுனால நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் கர்மானுடைய பங்கு வந்து ஐந்தாம் வீட்டிலேருந்து வருகிறது. That you have to remember. அப்போ என்ன ஆயிடுது, இங்கே ஒரு தோஷத்தோட பிறக்கக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படுகிறது. அரசர்கள் நீங்கள் சொல்லி நிறைய பேர் நாம் பார்ப்போம் இல்லையா? அதனால தான் என்ன ஆயிடுமன்னா இந்த ஐந்தாம் வீடு சூரியனோட வீடாக இருக்கு வீடாக இருக்கிறதுனால இவங்க எதுக்கும் கட்டுப்படாத ஒரு சூழ்நிலைகளாக இருப்பாங்க. ஏன்னா சிந்தனை ஐந்தாம்
என்பது வந்து ஒரு யோசனை கொடுக்குது,
ஒரு ஃப்ரீ திங்கிங். இங்கே சூரியன்னா அடங்காத தன்மை,
இறங்க மாட்டாங்க. ஸோ குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டுகளோ மற்ற குடும்பத்தினுடைய
கல்ச்சர்களோ மற்ற விஷயங்களோ இல்லை தாய் தந்தை சொல் பேச்சுகளோ
கொள்ளாதவர்களாக இருப்பாங்க.
காரணம் என்றால் நெருப்பு ராசியில் பிறந்ததுனால அந்த நெருப்பு குணம் எதுவும் வந்து ஒரு முன் கோபத்தினால் திடீர்னு பேசுறது, கருத்து வேறுபாடு, கருத்து மோதல்கள் இந்த மாதிரி நிறைய வந்து வந்துடும். அதனால தான் எப்போவுமே இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த சூரிய சந்திரன், அதாவது தாய் தந்தைகளுக்கு வந்து ரொம்ப பணிந்து செல்வதனால மிகப்பெரிய நன்மை உண்டு. அதுதான் அந்த கர்மானை கழிக்கிறதுக்கு உண்டாக்கின வழி. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க என்றால் அவங்களுக்கு வந்து சூரியன் செவ்வாய், அப்போ அதாவது ஐந்தாம் வீடு உங்களுக்கு வந்து சூரியன் வீடாக வருது, நாலாம் வீடு சந்திரன் வீடாக வருது. ஸோ அம்மா அப்பான்னு வந்து ரொம்ப அரவணைக்கிறதாக இருக்கும். ஆனால் உங்கள் நட்சத்திரத்தில் வந்த கோளாறு என்ன, இது சுதந்திர உணர்ச்சி பெற்ற நட்சத்திரம், யாரோட சொல் பேச்சுக்கும் கட்டுப்படாது, அடங்காத தன்மை, எதுவும் வந்து வேகமாக பேசி ஏதோ ஒரு வகையில் வந்து குடும்பத்தினை வந்து, ஏன்னா ஏற்கனவே ஐந்தாம் வீட்டிலேருந்து சூரியன் குடும்பத்துலேருந்து வர்றதுனால, தந்தை குடும்பத்துலேருந்தே வர்றதுனால நமக்கு அது பாதிப்பு கொடுக்கக்கூடியதாகும். த தந்தை மேலே பயங்கரமான ஆர்வமாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த ஷாப்பமே அங்கேருந்து வரும். பெட்டர்னல் ஷாப்பாஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, பெட்டர்னல் ஷாப்பாஸ், மெட்டர்னல் ஷாப்பாஸ், இந்த மாத்திரு சாபங்கள் பித்ரு சாபங்கள்னு சொல்லக்கூடியது அந்த ஐந்தாம் இடத்துலேருந்து தான் உங்களுக்கு அதிகமாக வரும். அதனால தான் என்னென்னா அதுதான் பூர்வ புண்ணியம்னு சொல்கிறோம். அந்த பூர்வ புண்ணியம் பித்ருகள் வழியாக வர்றதுனால ஒரு விதமாக நல்ல கர்மா இருந்தால் அது நமக்கு வந்து மிகப்பெரிய யோகத்தை அளித்துரும். அதனால தான் அந்த சூரிய தசை வரும்போது இந்த இப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வருஷம் ஆயிரத்தி இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறம் சூரிய தசை வருது, ஆறு வருஷம். அந்த ஆறு வருஷம் சூரிய தசை வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாக இருக்குது. உங்கள் சூரிய தசை பாசிட்டிவாக தான் இருக்கும் அது உங்களுக்கு. பட் தோஷங்கள் ஏதாவது திடீர்னு வந்து உங்கள் ஜென்ம லக்னத்தைப்படி உங்களுடைய பர்சனல் சார்ட்டு படி அந்த சூரியன் எங்கேயாவது போய் நீச்சத்தில் இருந்தாலோ இல்லை பாவக்கிரகங்களை பார்வையில் ஏதாவது மாட்டிக்கிட்டால் மட்டும் இந்த மாதிரி பாதிப்புகள் வரும். ஆனால் நல்ல விதமாக உங்களுக்கு சூரியன் பாசிட்டிவாக இருக்குது. அடுத்து என்ன நடக்கும்னா, அப்புறம் சூரியன் பாசிட்டிவாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு எந்த அரசுலேருந்து நீங்கள், அப்போ இப்போ அரசர்கள் இல்லை இல்லை, அதனால தான் அந்த அரசாங்க உத்தியோகம் அல்லது அரசு சார்ந்த பணிகள், அரசாங்கத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பு அல்லது அரசியலில் ஒரு மிகப்பெரிய பதவிகளை தேடி வரக்கூடிய நிலை என்பது உண்டாகும். இப்போ பெரும்பாலும் இந்த சூரியன் வழியாக உங்களுக்கு வந்து அந்த ஒரு நன்மை அரசாங்கத்தில் கூடிய அரசாங்கத்தில் நீங்கள் மீண்டும் வந்து இணைந்து செய்யக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. அப்போ அரசாங்கம் பண்ணும்போது நமக்கு சூரியன் அன்னும்போது என்ன அங்கே ஒரு ப்ராப்ளம் வரும்னா, சூரியன் ஈகோனுடைய பிரதிநிதி இல்லையா? சூரியன் வந்து பலமாக இருக்குதுன்னா ஈகோ அதிகமாக இருக்கும், தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், நானன்ற ஒரு ஆணவம் இருக்கும். ஆக சூரிய தசையில் வந்து இதை நம்ம மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டிங்கன்னா சூரிய தசை நன்மை தரும். எல்லாம் நம்மக்கிட்ட இருக்கும், கர்மானுடைய எக்ஸ்ப்ளோசர் எல்லாம் நம்மக்கிட்ட தான் இருக்கும். இது வந்திருக்கிறீங்க, பிறவை எடுத்திருக்கீங்க, ஸோ அந்த சூக்ஷ்மம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எல்லாம் ஈஸியாகிடுது. ஆக இந்த ஒரு சூரிய தசை மூலமாக நீங்கள் இருக்கின்ற பிரச்சனைகள் அல்லது அரசாங்க உத்தியோகம் இல்லை, அரசாங்க உத்தியோகத்து மூலமாக சில சாபங்கள் இருக்குது அப்படின்னும் போது அரசாங்க உத்தியோகத்தில் போய் அங்கே மேலதிகாரிகள் மூலமாக பல தொல்லைகள் அனுபவித்து பல பிரச்சனைகளை சந்தித்து அவங்க ஏதோ ஒரு பழி வாங்கும் நோக்கத்தில் அந்த வேலைகளுக்கு வேட்டு வச்சு இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த குணத்தினுடைய அந்த அஸ்வினியினுடைய குணத்தை குணத்தை பொறுத்தவரை நம்ம ஓ நம்மளோட இதுக்காக தான், நம்மளோட தன்னம்பிக்கை, நம்மளோட இது விட்டு கொடுக்கும் தன்மை, இது இந்த அடமெண்ட் கேரக்டர்லேருந்து கொஞ்சம் நம்ம வந்து ஃப்ளக்சுவேட் ஆகி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கிவ் அண்ட் டேக் பாலிசியில் நம்ம போனோன்ற நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்கே லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாக நீங்கள் கொண்டு போகலாம். அஸ்வினியில் பிறந்தவங்க ஆள வந்தவர்களேன்னு சொல்லலாம். நிச்சயமாக அஸ்வினி ரொம்ப நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டாரு. இருபத்தேழு ஸ்டார்களுக்கு தானே அந்த ஒரு ஸ்டார் இருக்குது. ஸோ இதில் நிறைய பேர் மிகப்பெரிய ஒரு டாப் லெவலுக்கு வர்றதுக்கு அதுக்கு தான் அதிகமான வாய்ப்பு. அப்போ சூரிய தசை நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ நான் வந்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஆறு முப்பத்தி ஒன்று முப்பதுலேருந்து நாற்பது வரை இருக்கின்ற காலகட்டம் சந்திர தசை. சந்திர தசைன்னும் போது உங்களுக்கு அந்த சந்திரனுடைய அடிப்படையாக கொண்டு தான் நம்ம அஸ்வினியில் பிறந்திருக்கீங்கன்னு அப்படின்று சொல்லுது. ஏன்னா சந்திரன் வந்து அஸ்வினி வந்து சந்திரனோட இதில் இருக்கும் இல்லையா? அதனால தான் நீங்கள் வந்து இப்போ இந்த பத்து வருஷம் சந்திர தசை ரொம்ப பிரமாதமான தசையாக உங்களுக்கு அமையும். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த சந்திர தசையில் வந்து இந்த சூரிய சந்திர தசைகள் என்பது தான் உங்களுடைய டோட்டல் லைஃபை வந்து நிர்ணயம் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ முப்பதுலேருந்து நாற்பதுன்னும் போது அம்மா வழியாக மிகப்பெரிய ஒரு நன்மைகள் என்பது, சமுதாயத்தில் ஒரு கௌரவம் என்பது, ஒரு அந்தஸ்து என்பது, அம்மானுடைய அன்பு ஆற்றல் மூலமாக இதாகிறது என்பது. நீங்கள் இப்போ ஒரு தாய் வர்க்கத்தில் இப்போ நீங்கள் இது போது உங்களுக்கு அந்த இருபத்தேழு இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த சூரிய திசையில் கல்யாணம் ப்ளஸ் வேலை ரெண்டும் அமையும். அந்த ரெண்டு கல்யாணம் வேலை அமைஞ்சதுக்கப்புறம் அந்த ஒரு தாயை அப்புறம் அந்த குழந்தைகள் வளர்த்துறது என்பது சந்திர திசை பிரமாதமாக உங்களுக்கு அமையும். அதுக்கப்புறம் சந்திர திசையிலும் நீங்கள் என்ன ஒரு நன்மை, ஒரு வேக்சிங் மூணு வளர்ப்பிறை சந்திரன் ரொம்ப நல்ல பிரமாதமான ஒரு சந்திரன் உங்களுக்கு அமைந்த பட்சத்தில் மிகப்பெரிய யோகம் செய்யும். ஒரு தேய்பிறை சந்திரன் இருந்து அது சில துன்பங்களை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் ஜென்மத்தில் சந்திர பகவான் பெறுகின்ற நிலை என்பது. சந்திர தசை நமக்கு ஒரு நாற்பது வயசுல முடியறதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் தசை ஆரம்பமாகிறது. செவ்வாய் தசை ஏழு வருஷம். செவ்வாய் உங்களுக்கு வந்து பலமாக இருந்த பட்சத்தில் உங்கள் ஜாதகத்தில் அற்புதமான ஒரு பதவி பட்டங்களை பெறக்கூடிய நிலை, யோகங்களை பெறக்கூடிய நிலை, பூமி யோகம், வீடு வாங்குதல், மிகப்பெரிய ஒரு வீடு கட்டுதல். சந்திர தசையில் பெரும்பாலும் நீங்கள் வீடு கட்டிடுவீங்க. இருந்தாலும் செவ்வாய் தசையில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய பூமி சம்பந்தமான யோகங்கள் அடையிறதுக்கு உண்டாகிற வழி, ரத்த சம்பந்தங்களில் நீங்கள் ஒரு பெரிய அளவு வரக்கூடிய நிலை, அல்லது அதிகார வர்க்கத்தில் இருந்த பட்சத்தில் ஒரு பெரிய பதவி பட்டங்கள் பெறக்கூடிய ஒரு நிலை, இது போன்ற நிலைகள் வந்து உங்களுக்கு செவ்வாய் தசை ஏழு வருஷத்தில் கொடுக்கும். ஆக அதே காலத்தில் அந்த செவ்வாய் தசையிலையும் வந்து இன்கேஸ் செவ்வாய் நமக்கு நெகட்டிவாக இருக்குதுன்னும் போது அந்த செவ்வாய் ஆப்ரேஷன்ஸ் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புரியுதா? அதனால் ஏதாவது ஆப்ரேஷன்ஸ் உங்களுக்கு படுறதுக்கு உண்டாகின சூழ்நிலை ஏற்படும். இப்போ அஸ்வினியில் பிறந்தவங்க பெரும்பாலும் என்னென்ன துறைகள் இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும் ஃபஸ்ட்டு. புரியுதா? ஸோ ஒரு மேஷராசியில் இருக்கிறதுனால பெரும்பாலும் போலீஸ் துறையில் இருப்பாங்க, இராணுவத்தில் இருப்பாங்க, யூனிஃபார்ம் சர்வீசஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருப்பாங்க, மிலிட்ரி வகையில் இருப்பாங்க, ப்ளஸ் மருத்துவத்தில் இருப்பாங்க, முதலாளித்துவம் மது மருத்துவத்தில் இருப்பாங்க, இபியில் இருப்பாங்க, அதாவது நமக்கு மின்சாரத்துறை, கம்ப்யூட்டர் துறை, இது போன்ற எந்த துறையில் இருந்தாலும் அவங்க அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்த நம்பர் ஒன் வர்றதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க, நம்பர் ஒன்ல தான் இருப்பாங்க. ஆனால் என்னென்னா எமோஷ்னல் பிளானட், அது எமோஷ்னல் கன்ஸ்டலேஷன் சொல்லுவோம் இல்லையா, நட்சத்திரம் எமோஸ்ட் எமோ எமோஷனல் ஸ்டார் அது. அதனால என்ன ஆகிடுவோம்னா சின்ன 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 விஷயங்களுக்காக பெரிய பெரிய பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். ஒரு கௌரவம் விட்டு கொடுக்காம சின்ன ஏதோ சின்ன ஒரு உறவுக்காக, சின்ன ஒரு வார்த்தைக்காக அந்த மற்றவங்களை உதாசீனப்படுத்துறதோ பேசுறதோ இந்த மாதிரி பண்ணி நிறைய சொந்த பந்தங்களை உரைகளை வந்து அது வந்து தவிர்க்கக்கூடிய நிலை, உதாசீனப்படுத்தி தனிமையாக வேதனைப்படக்கூடிய ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் பெறக்கூடிய நட்சத்திரமாக நம்ம வந்து அஸ்வினின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா முன்கோபம், திடீர்னு ஏதோ ஒன்று பேசுகிறது, அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுறது. அக்னி நட்சத்திரத்துங்களை அதுவும் நமக்கு எப்போவுமே இந்த நெருப்பு ராசிகள்னு சொல்லி, நெருப்பு ராசிகள்னா முதல்ல ஏதோ ஒன்று செய்து விட்டு அதுக்கப்புறம் யோசனை பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய நடக்கும். ஏதனா அது அக்னி ராசியாக முதல் ராசியாக வர்றது, நெருப்பு ராசியாக வர்றதுனால மேஷ ராசி அந்த நட்சத்திரத்துக்கு நெருப்புரி மாதிரி திடீர்னு வந்து ஒரு ஏதோ ஒன்று பேசி வேதனைப்படுறது, அந்த மாதிரி மேலதிகாரிகளை பகையை வாங்கி கொள்வது, குடும்பத்தில் பகையை வாங்கி கொள்வது, ரத்த உறவுகளில் பிளட் ரிலேஷன்ஸில் உறவுகளை வாங்கி கொள்வது, அந்த மாதிரி ஒரு வந்து ஒரு ஹார்மோனியான ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு வந்து வழிவிடாத ஒரு நட்சத்திரம் இது. பட் எல்லா இடத்துலையும் அன்பாக தான் இருக்கும். இது ஒரு சின்ன விஷயத்துக்காக திடீர்னு இதாகிடும். அதுக்கப்புறம் நமக்கு செவ்வாய் ரொம்ப பலமாக இருக்குது. ஸோ அல்டிமேட்லி ஒரு நாற்பத்தாறு நாற்பத்தேழு வயசில் நமக்கு செவ்வாய் தசை வந்து முடிய போகுது. அதுக்கப்புறம் ராகு திசை வருகிறது. அதுதான் ராகு திசை என்பது. ஏன்னா நீங்கள் கேது நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, தசா நடப்பு வந்து ராகு வருகிறது. அப்போ ஒன் ஜென்ரலாக ராகு கேத்துகள் ஒன் எயிட்டி டிகிரிஸில் இருக்கக்கூடிய, அதாவது வந்து இந்த ரெண்டு வந்து ஒன்று பற்றுள்ள நட்சத்திரம், ஒன்று பற்று இல்லாத நட்சத்திரம். இப்போ கேது நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்ததுனால தான் இந்த ராகு திசையில தான் நீங்கள் எல்லாம் வந்து உறவுகளினுடைய உண்மையான ஒரு ஆழமே நீங்கள் பார்க்கக்கூடிய நிலை. அதாவது இவங்க இந்த மாதிரி, இவங்க இந்த மாதிரி, உலகத்தில் இவ்வளோதானா, இவ்வளோ இது இல்லையா அப்படின்ட்டு அப்படின்றத நீங்கள் ஒரு உணரக்கூடிய தன்மை, ரியலைசேஷன், what you call, அந்த ரியலைசேஷன், அந்த உலகத்தில் என்னென்ன இருக்குது, என்னென்ன நடக்குது எல்லாம் நீங்கள் உணரக்கூடிய தன்மை வந்து அந்த கேது நட்சத்திரத்தின் வழியாக உங்களுக்கு வந்து இந்த சூரிய சந்திர திசைகள்லேயே நிறைய விஷயங்களை கொடுக்கும். ராகு திசையில் முற்றிலும் மாறுபட்ட ஒரு நிலை. எதில் நீங்கள் அட்டாச்மெண்ட் இருக்கிறீங்களோ அது டிட்டாச்மெண்ட் லெவலுக்கு வந்துடுவீங்க, டிட்டாச்மெண்ட்ல இருக்கிறது அட்டாச்மெண்ட் லெவலுக்கு வந்துடுவீங்க. அந்த மாதிரி மாற்றக்கூடிய ஒரு நிலை அந்த ரெண்டும். ஸோ அது ஒரு மிகப்பெரிய நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து ஒரு நாற்பத்தேழுலேருந்து ஒரு நாற்பத்தாறுலேருந்து ஒரு பதினெட்டு வயசு ராகு திசை. ஸோ ஆல்மோஸ்ட் ஆல் ஒரு அறுபத்தஞ்சு வயசு வரை வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து ராகு திசைக்கு அப்புறம் வரக்கூடியது குரு மகா திசை. அதுதான் உங்களுக்கு ஒரு அற்புதமான திசை.
குரு மகாதிசை காலத்தில் நீங்கள் என்ன ஒரு மகத்தான நன்மைகள்னா இந்த பிறவிக்கு எதுக்காக வந்தீங்கன்றது உணர்த்தக்கூடிய நிலை என்பது. ஏன்னா உங்கள் பாக்கியாதிபதி குரு, உங்கள் லக்னத்துக்கு ராசிக்கு அல்லது உங்கள் நட்சத்திரத்துக்கும் பாக்கியாதிபதி குருவாக வராரு. அந்த குருவாக தான் பாக்கியமாக இருக்கிறதால இந்த உணர்த்தி வைப்பார். அதாவது பிறவினுடைய தன்மை சிந்திக்கக்கூடிய நிலை என்பது அவர் தான் கொடுப்பார். அந்த குரு தசை என்பது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடியதாக அமைந்துவிடும். ஆக நீங்கள் வந்து இப்போ நம்ம அந்த அறுபத்தி ஐந்துலேருந்து, அதாவது நாற்பத்தி ஆறுலேருந்து ஒரு பதினெட்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணுக்கு அப்புறம் பதினாறு வருஷம், கிட்டத்தட்ட எண்பது வயசு வந்துடும் குருதசை முடியறதுக்குள்ள. அந்த குருதசையில தான் உங்களுக்கு பயங்கரமான நன்மைகள் அள்ளித்தரக்கூடியதாக அமைந்துவிடும். அந்த குருதசையில தான் மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு யோகங்கள் எல்லாம் அள்ளித்தரும். ரெண்டாவது பப்ளிக் ச சம்பந்தமான தொண்டுகள், அதாவது மக்களை சேவை, மகேசன் சேவை எல்லாம் செய்யக்கூடிய நிலைகள் அந்த டைமில் தான் உங்களுக்கு ஏற்பாடாகும். அதாவது எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறது, உதவி செய்கிறது, மற்றவங்களை பார்க்கிறது, இந்த மாதிரி எல்லா தொந்தரவுகளும் கூட குரு பகவான் உங்களுக்கு உங்களுக்கு மிகுந்த நன்மைகள், வாழ்க்கையினுடைய பயன். ஏன்னா நீங்கள் பார்த்தீங்களா, ஒரு தசை, அதாவது நட்சத்திரத்துக்கு ஒன்று சூரிய தசை, கர்மங்களை கழிக்கூடிய ஒரு தசை. அந்த கர்மங்களை வந்து விமோச்சனம் பண்ணி மீண்டும் ஒரு நல்ல பிறவி எடுக்கிறதுக்கு உண்டாகிற நிலையை தருகிறது என்பது தான் குரு மகாதசை. குரு வந்து தனவந்தனா செல்வந்தனா இருக்கிறதுனால முன்னோர்கள் வழியே பாக்கியங்களே எதே இருந்தாலும் நீங்கள் சம்பாதிச்சது இப்போ நாலு பேருக்கு நல்லது செய்கிறதோ, உதவி செய்கிறதோ, சேரிட்டிஸ் பண்ணுறதோ அல்லது உதவிகளை தான தர்மங்களை பண்ணுறது என்பது அந்த குரு செய்விப்பார். கோவில் கும்பாபிஷேகங்கள் நடத்துறது, இது போன்ற ஆன்மீக நாட்டமான எல்லா விஷயங்களும் மிகப்பெரிய நன்மை. அதுக்கப்புறம் சனி மகாதசை வரும். அந்த சனி மகாதசையில் உங்களுக்கு சுக்கிர புக்தி நடக்கும்போது, சனி மகாதசையில் சனி புக்தி, அதுக்கப்புறம் சனி மகாதசையில் சூரிய புக்தி, அதுக்கப்புறம் சனி மகாதசையில் சுக்கிர புக்தின்னு வரும். அப்போ தான் உங்களுக்கு அந்த உபாதைகள் மூலமாக நிறைய பேருக்கு வந்து கோச்சார ரீதியாக ஏதாவது வரும்போதோ அல்லது உங்களுக்கு மாரக புக்திகளை வர்றதுனால அந்த காலகட்டத்தில் எண்பத்தி மூணு எண்பத்தி நாலு வயசில் வந்து மரணம் என்பது ஏற்படும். இது இந்த நட்சத்திரத்தினுடைய இது. அதாவது உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் ஏதாவது சனி பலமாக இருந்து உச்சத்தில் இருந்து அவர் இன்னும் மேற்கொண்டு இருந்து சனி பகவான் தசை கூட அவங்க தள்ளக்கூடிய நிலைகள் என்பது ஏற்படும். அது மறுபடியும் அந்தர்புக்திகளில் அந்தர் புக்திகளில் தான் அந்த பாதிப்பு என்பது ஏற்படும். ஆக நீண்ட ஒரு ஆயுளுடைய நீண்ட ஆயுள் பெறக்கூடிய ஒரு நட்சத்திரமாக நம்ம அஸ்வினி நட்சத்திரத்தில் பெறுகிறோம். இது தேவர்களுக்கு வந்து இவர் வைத்தியராக இருக்கிறதுனால இவங்க இவங்களுக்கு ஹீலிங் ஹேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் மருத்துவர்களாக யாராவது பிறந்திருந்து மருத்துவத்துறையில் உள்ளவங்களுக்கு ஹீலிங் ஹேண்ட்ஸாக சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. அவங்ககிட்ட போய் அவன் ஊசி குத்த தேவையில்லை, அவர் சும்மா வந்து குழந்தைன்னு பார்த்து தொட்டி இப்படி பார்த்துட்டு அவன் குணமாயிருவான். அந்த மாதிரி ஒரு ஹீலிங் என்றது இந்த இடத்துல அந்த நட்சத்திரத்தினால வருகிறது. ஆக எதையாக இருந்தாலும் அஸ்வினியில் பிறந்தவர் அற்புதமான ஒரு யோகத்தை செய்யக்கூடியவர்கள். Number one leader, leadership.
Number one administration, number one ruling capacity உள்ளவங்களாக இருப்பாங்க. ஏன்னா மேஷம் ஆளுமை கொண்டது நல்ல நெருப்பு ராசிகளில் ஒன்றாகுது. ஆக அஸ்வினியில் பிறந்தார் இந்த மாதிரி ஒரு மகத்தான வாழ்வு வாழ்கிறதுக்கு உண்டாகின நிலை என்பது அதிருஷ்டம் என்பது. இந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்க வேண்டும் அப்படின்றது ஒரு கேள்வி நிறைய பேருக்கு இருக்குது. இந்த நட்சத்திரத்தை நீங்கள் பிறந்திருக்க வேண்டும்னா இப்போ நான் சொன்னபடி அதுக்கு தான் குருதசை உங்களுக்கு வந்து குருதசை சனி தசை வருது. அந்த இது வரும்போது உங்களுக்கு என்னென்னா அந்த கர்மம் செய்யக்கூடிய கழிக்கக்கூடிய நிலைகள் என்பது தருகிறது. ஏன்னா குரு வந்து இப்போ சனி வந்து பத்து பதினொன்று குடைவனாக வருகிறார் கா அதிக ஆதிபத்திய சிறப்புகளில். அப்போ பத்து பதினொன்னே கர்மம், உங்களுடைய கர்மம் எந்த வகையில் போகுது என்பதை மக்கள், அதாவது மக்களுக்கு ஒரு தொண்டு செய்து அந்த மாதிரி ஒரு நல்ல பிறவி எடுத்து ஒரு மோட்ச நிலை அடையிறதுக்கு உண்டாகின மறுபடியும் பிறவியாக தான் அஸ்வினியில் பிறக்கிறாங்க. ஆக அஸ்வினியில் பிறந்தவர்கள் மோட்சகத்தை அடையிறதுக்கு உண்டாகின வழிகள் அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? அதனால தான் அந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறதுக்கு ஜனனம் என்பது ஏற்படுகிறது. அது செவ்வாய் வீட்டில் நடக்கிறது என்றால் உங்கள் இரத்த உறவுகளுக்குள்ளே மீண்டும் நீங்கள் பிறக்கிறீங்கன்னு பொருளாகிறது. இதெல்லாம் விஷயங்கள் வந்து நமக்கு அந்த ஒரு அஸ்வினி நட்சத்திரத்தில். ஆக அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்கள் ஒரு எது நினைத்தாலும் அது எளிதாக முடித்துவிட்டு ஒரு சிறப்பான ஒரு பேரும் புகழோடு மறைவார்கள். சர்வேஜனா சுகினோபம் சுகீபம்.